ஹலோ நண்பர்களே, குவைத்தில் பொது மன்னிப்பில் போனவங்க திரும்ப நாங்கள் எப்போ வரலாம், எப்போ விசேக்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். அதே போல் இப்போ பொது மன்னிப்பு இல்லை, ஆனால் நாம் எப்படி ஊருக்கு போக முடியும் ஃபிங்கர் வைக்காமலே அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு குவைத்தி பெண்மணிகிட்ட இருந்து அவருடைய பேங்க் பேலன்ஸ் முழுவதையும் ஆட்டையை போட்ட ஒரு நிறுவனம் குறித்தும் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. குவைத்தில் நம்ம பொது மன்னிப்பில் ஊருக்கு போயிருந்தோம் அப்படின்னா திரும்ப நாம் எப்போ வரணும் அப்படிங்கிற சில கேள்விகள் வந்து எழுந்திருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் குவைத்திலிருந்து கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் அறுபத்தைந்தாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் நபர்கள் இந்த பொது மன்னிப்பை வந்து பயன்படுத்தி ஊருக்கு போயிருக்கிறதா குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் அஃபீஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். இது வரைக்கும் இந்த பொது மன்னிப்பை பயன்படுத்தி இவ்வளவு நபர்கள் போனதே கிடையாது. இதுதான் முதல் முறையாக இத்தனை நபர்கள் பொது மன்னிப்பை பயன்படுத்தி போயிருக்காங்க. இப்போவும் இன்னொரு சான்ஸ் வந்து குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, பொது மன்னிப்பு அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு இல்லை. அதே நேரத்தில் இப்போ நீங்கள் ஒரு கஃபில்கிட்ட வேலைக்காக வந்துட்டு அந்த கஃபில் பிடிக்கலை அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட தப்பிச்சு வெளியே போய் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. மீண்டும் நீங்கள் அந்த கஃபிலை கன்வீனியன்ஸ் பண்ணி உங்களுடைய நிலைமையை சரி செய்து கொள்ள முடியும் அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. இதே தான் எல்லா எல்லா வேலை செய்யக்கூடியவங்களுக்கும், அதாவது கம்பெனிக்கே வேலைக்கு வந்துட்டு வேறு இடத்திற்கு போனவங்களுக்குமே இதே ப்ரொசீஜர் தான். நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய கஃபிலை நீங்கள் கன்வீனியன்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக உங்களுடைய கஃபில்ட்டையே நீங்கள் நேரடியாக போய் பேச்சுவார்த்தை நடத்த முடிஞ்சிச்சு அப்படின்னா நடத்துங்க. அதே போல் உங்களுடைய பேரில் ஏதாவது கம்ப்ளைண்ட்டை வந்து அந்த க கஃபில் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை வாபஸ் வாங்குவதற்கான செயல்களில் ஈடுபட்டு நீங்கள் உங்களுடைய நிலைமையை சரி செய்து மீண்டும் குவைத்திலேயே நார்மலாக எல்லாரும் மாதிரி விசா அடித்து இருக்க முடியும் அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஆப்ஷனை பயன்படுத்த விருப்பம் இல்லை அப்படின்னா நேரடியாக நீங்கள் போலீஸில் பிடிபட்டு தான் சொந்த நாட்டிற்கு போகிற மாதிரி இருக்கும். மீண்டும் பொது மன்னிப்பு மாதிரியான ஒரு நிலைமை வராது. ஸோ குவைத்தில் இருக்கணும், இல்லை குவைத்திலேருந்து நான் போயிட்டு திரும்ப வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் கஃபில் மூலமாக மட்டும்தான் இனிமேல் போயிட்டு ரிட்டர்ன் வர முடியும். அதே போல் பொது மன்னிப்பில் போனவங்க திரும்ப வருவதற்கு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் கட்டாயம் வெயிட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு மூணு மாதமாவது நீங்கள் போனதுலேருந்து கேப் வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு விசா அப்ளை பண்ணுங்கள். ஒருவேளை சீக்கிரமாகவே வரணும் அப்படின்னா நீங்கள் விசா அப்ளை பண்ண இடத்துல உங்களுடைய கஃபில்கிட்ட வந்து நேரடியாக நீங்கள் வந்து பேசுங்க. அதாவது என்னுடைய சிஸ்டமில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீர்த்து தீர்ந்துருச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கஃபில்கிட்ட சொல்லுங்கள். அவங்க செக் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே ஓகே ஆயிரும். அடுத்த செய்தி, குவைத்தி பெண்மணிகிட்ட இருந்து ஐநூறு தினார் ஒரு லிங்கை தொட்டது மூலமாக மட்டுமே அபகரிச்சிருக்கு ஒரு கும்பல். இந்த செயலை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் தினாரை வந்து அந்த குவைத்தி பெண்மணியினுடைய பேங்கிற்கு அனுப்பியிருக்காங்க. அதை அனுப்பிட்டு ஒரு லிங்கையும் வந்து அனுப்பியிருக்காங்க. அந்த லிங்கை தொட்ட உடனேயே அந்த பெண்மணியினுடைய அந்த குவைத்தி பெண்மணியினுடைய பேங்க் பேலன்ஸ் முழுவதுமே ஆப்போசிட் தரப்புக்கு வந்து போயிருக்கு. இது ஒரு நூதனமான திருட்டு அப்படின்ட்டு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் மற்றும் போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு வாட்ஸ்அப் தகவல்களுக்கும் சரி ஏதாவது லிங்க் அனுப்புகிறாங்க அப்படின்னா அதை உடனடியாக என்ன ஏதுன்னு தெரியாமல் தொடாதீங்க அப்படின்ட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஸ்கேமர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. குவைத்தில் மட்டும் இல்லை, உலக நாடுகள் எல்லாத்துலேயுமே இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புற வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.